ஆண்டவன் அன்பே சக்தி தரும். ஆண்டவன் அன்பே சித்தி தரும். உம், ஆண்டவன் அன்பே சக்தி தரும். ஆண்டவன் அன்பே சித்தி தரும். உம், ஆண்டவன் அன்பே புக்தி தரும். ஆண்டவன் அன்பே முக்தி தரும். உம், ஆண்டவன் அன்பே புக்தி தரும். ஆண்டவன் அன்பே முக்தி தரும். உம், ஆண்டவன் அன்பே சக்தி தரும். ஆண்டவன் அன்பால் பேர் பரவும். ஆண்டவன் அன்பால் சீர் பரவும். உம், ஆண்டவன் அன்பால் சீர் பரவும். ஆண்டவன் அன்பால் பேர் பரவும். ஆண்டவன் அன்பே சக்தி தரும். ஆண்டவன் அன்பே புகழளிக்கும். ஆண்டவன் அன்பே மகிழ்வளிக்கும். உம், ஆண்டவன் அன்பே புகழளிக்கும். ஆண்டவன் அன்பே மகிழ்வளிக்கும். ஆண்டவன் அருளால் குணம் பெறலாம். ஆண்டவன் அருளால் மனம் பெறலாம். உம், ஆண்டவன் அருளால் குணம் பெறலாம். ஆண்டவன் அருளால் மனம் பெறலாம். ஆண்டவன் அன்பே சக்தியாமே, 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 சக்தியாமே. ஆண்டவன் அன்பே சக்தியாமே. ஆண்டவன் அன்பே நித்தியமே. உம், ஆண்டவன் அன்பே நித்தியமே. உம், ஆண்டவன் அன்பே சக்தி தரும். ஆண்டவன் அன்பே நித்தி தரும். உம், சக்தி தரும், நித்தி தரும், சக்தி தரும்.